மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தப்படும் மாபெரும் ஜல்லிக்கட்டு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவு அரங்கத்தில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
கமிட்டி கமிட்டி
இந்த சைடுல இருக்கவங்க கொஞ்சம் உள்ள
சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஜல்லிக்கட்டு.
ஏய் மாடு கொண்டு வா.
பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். பால்பாண்டி ஐயா சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கையில மேல இருப்பா, கையில மேல.
பாலகருப்பமாறு சூரி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மாவீரர் ஒன்றிராஜ் சார்பாக பாலமேடு கண்ணன் மாடுப்பான்.
வேகமா
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆஸ்பத்திரி கூட்டி போப்பா. ஏய் விளைவிக்கப்பா.
பால்பாண்டி பேரூர் செயலாளர் பேரூர் சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றார். பயணிக்கு என்னாச்சு பாருங்க, பயணிக்கு என்னாச்சு பாருங்க.
கார்த்தி
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டா நல்லா பிடி தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார்.
என்னடா பண்றீங்க நீங்க?
புரிஞ்சு பார், தொட்டு பார். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மதுரை
ஏய் மாட்டுக்கார வரை
மாவட்டம் சிக்கந்தர் சாடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் உரிமையாளர் வீரபாண்டி மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி வாப்பா, மாட்டுக்கார வாப்பா. மாடு கையில கொடுத்துருப்பா மேல.
சோழவந்தான் முருகேசர் கண்ணன் இசை மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அழகை ராஜேஷ் சுசி பிரதர்ஸ் மாம்பட்டி செவலப்பா.
தம்பி பேர் மாத்துங்க.
மாடை ஒட்டி விட்டு
சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழவந்தான் பேரூர் செயலாளர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு ஃபேன். MS Ganapathi பிள்ளை மாடுப்பா. MS Ganapathi மாடு. சோழவந்தான் பேரூர் கழக செயலாளர் சேர்மன் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு ஃபேன்.
அடுத்த மாடு வாப்பா, அடுத்த மாடு வா, அடுத்த மாடு
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார்.
மாடு கேப்ல
சின்னசாமி மாடுப்பா. ஆலகொட்டம் சின்னசாமி மாடு.
பிறவாடியில மாடு கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க. மாடை அனுப்புங்க, ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
கயிறை மேல விடு, கயிறை மேல விடு. கொண்டா கொண்டா மாடு கொண்டா.
வெள்ளையின் சீடர்கள் பங்களா சி மூர்த்தி மாடுப்பா. மேட்டை நிறத்த சிவனாயம்மன் மாடு. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. காளைய வீரன் பக்கத்துல விட்டுறா நல்லா பிடி தம்பி. காளையம் சூப்பர், வீரன் சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார்.
மேட்டு நீரத்தில் சப்பானி அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து 4 பேர் மட்டும் வாங்க.
4 பேருக்கு மேல நீங்க உள்ள அனுப்புறீங்கன்னா அவங்க கடைசியில கலெக்ஷன் பாயிண்ட் போற வரைக்கும் அடுத்த மாவட்டம் அவுக்காதீங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறை சொல்றபடி ஃபாலோ பண்ணுங்க.
தம்பி மாடை கொண்டு வா, மாடை கொண்டு வாப்பா, சீக்கிரம் கொண்டு வாப்பா.
4 பேர் தான் பாத்துக்கங்க. 4 பேருக்கு மேல வராதீங்க.
வரக்கூடிய காலை கச்சைகட்டி ஏடிஎம் பயணிகள் சார்பாக முன்னாள் கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு.
இழுத்து இழுத்து பிடிப்பா.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். கூலப்பட்டி கிராமத்து கருப்பசாமி கோவில் மாடு. இந்த மாட்டோட நிப்பாட்டிடுங்க.
கிளியர் பண்ற வரைக்கும் மாடு அவுக்காதீங்க.
இந்த மாட்டோட நிப்பாட்டிடுங்க.
நீங்க 4 பேத்துக்கு மேல அலோ பண்றீங்கன்னா மாடு அவுக்காதீங்க,
இந்த மாட்டோட நிப்பாட்டி ஓட்டாதீங்க.
மாடு அவுக்காதீங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து 4 பேர் வந்தா போதும் மாட்டோட.
அண்டா இந்த மாட்டுக்கு அண்டா
இல்லைன்னா பிரைஸ் வந்து கட் பண்ணிடுவாங்க. தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மாட்டின் உரிமையாளர்கள் 4 பேர் வந்தா போதும்.
மாடு போய் இந்த மாட்டுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டுக்கு பரிசு. மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அமரன் குமார் நினைவாக ஊத்துக்குடி செல்லப்பாண்டி மாடு. மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலை அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணே தள்ளிக்கிறேன். காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ரிவர்ஸ் வந்தா மாட்டை பிடிக்காதீங்க. மேல வாங்க, மாடை வெட்டினே வாங்க வாங்க. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு பிடி மாடு. மாட்டின் பிஆர்எஸ் ஆலடி சிவம் காலை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. புதுப்பட்டி பிஆர்எஸ் ஆலடி சிவம் காலை அண்டா. காலை வெற்றி பெற்றது. காலையின் உரிமையாளருக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. அண்டா மாட்டுக்கு காலை வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து விடுங்க. சோழவந்தான் அங்காள பரமேஸ்வரி மாடு ஒரு ஃபேன் இந்த மாட்டுக்கு. KMSI அங்கு அவர்கள் கால சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு ஃபேன். கீழச்சின்னம்பட்டி ஆனந்தன் அறிவுமலை கருப்பு செல்லியம்மன் துணை மாடு.
விழா கமிட்டி, விழா கமிட்டி அந்த அவங்களெல்லாம் அனுப்பி விடுங்க, இல்லைன்னா மாடு அவுக்காதீங்க.
இந்த ரன்னு கொஞ்சம் போடுங்க. இந்த ஒரு மாடு இந்த மாதிரி பரிசு இந்த விடுங்க, அண்டா மட்டும் போட்டு விடுங்க, மாட்டை விட்டுருங்க.
அங்க இருக்க ரன்வேல இருக்க பேரிகேட்ல இருக்கவங்க போக சொல்லுங்க.
ரன்வே கிளியர் பண்ணுங்க. ரன்வே வாங்கிட்டீங்கன்னா மாட்டை விட்டுறாதீங்க. ஒரு நிமிஷம் யோகேஷ்.
அந்த பரிசு கொடுக்கறது கீழே இருக்க மஞ்சில கூட்டம் நிக்குது, அங்கேயும் காலை வருது.
வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
விழா கமிட்டி அதே மாதிரி கன்வெர்ட்டி பேர் எதுவுமே மென்ஷன் பண்ணக்கூடாது.
அண்ணே மைக் செட் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். காவல் கண்காணிப்பு பாலமேடு திமுக நகர செயலர் சத பழனிவேல் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மைக்கும் ஆர்டிஓ மேலிட்ட ஒரு மைக்கும் இங்கே வாடிவாசல் ஒரு மைக்கும் மட்டும் அன்பு சொல்லியிருக்காங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் மட்டப்பாறை தங்கராசு மாடுப்பா.
மேல
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு.
எல்லாருமே தம்பி தம்பி
மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் மேல சொல்லுங்க. ஏ விழா கமிட்டி பரவாயில்ல, அவன் மேல
மாண்பு திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மேல
மல்லிகை அப்பளம் வழங்கும் ஒரு அண்டா. விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி.
அந்த பிரைஸ் போடுற மேடையில எதுக்காக பிரதாப் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்
பிரைஸ் போறவங்கள தவிர வெளியே தள்ளாதீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
உரிமையாளர் ஏங்க உள்ள எல்லை கோட்டுக்குள்ளேயே நிக்கிறாங்க? விழா கமிட்டி
கச்சிரா இருப்பு மாட்டு செல்லும் மாடு பிரதர்
காலை உரிமையாளர் தம்பி, காலை உரிமையாளர் எல்லாம் கூட அங்கிட்டு போய் கையில போட்டு பிடிச்சுக்கோங்க. கலெக்ஷன் பாயிண்ட் இருக்குயா
வீரர் வெற்றி பெற்றார். எல்லை கொடி தாண்டி போக உரிமையாளர் எல்லாம் வெளில போங்க பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றுப்பா. அடுத்த ஒரு மாடு கோபி மெட்டல் சொல்லுங்கும் ஒரு அண்டா புடிச்சு பாரு. வாடிப்பட்டி சேர்மன் ஐயா பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் மதுரை மாவட்ட தத்தநேரி திமுக வழக்கறிஞர் நீலமேகம் மாடுப்பான். மாடுபிடி வீரர் நினைவாக மாடு புரிஞ்சு பாரு. தொட்டுப்பாரு வீரரா காலை புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. அங்க
வீரரா காலை முதல்ல ஒருத்தர் மட்டும் முடிக்கிறது.
டிவிக்கு முதல்ல ஸ்பான்சர் தர மாட்டாங்களா இங்கே நம்ம ஏரியாவில்?
அருமையான காலை, அருமையான சூப்பர் தம்பி. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. விட்டுட்டிய தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க. அவனை தூக்கி போட்டு மட்டும் மாட்டிக்கிச்சே. நல்லா பிடிக்கும் தம்பி, விட்டுறக்கூடாது. காலை சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாது. மாடெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, விட்டுறாது. நல்லா இஷ்டம் பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்று இருப்போம். மஞ்சமலை முத்தாலம்மன் கோயில் மாடு முத்து. மஞ்சமலை முத்தாலம்மன் கோயில் மாடு முத்து. மலவர்பட்டி கிராமம் மஞ்சமலை முத்தாலம்மன் கோயில் மாடு. மதுரை கோவில் மெட்டல் சொல்லுங்க ஒரு அண்டா.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை வந்து நிக்காதீங்க, வெளியே போங்க.
மதுரை கோவில் மெட்டல் சொல்லுங்க ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் பெரிய அளவுல KV Sakthivel மாடு ஆலங்குளம் வெள்ளப்பா. மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த 242 நம்ம இருக்கான் பாருங்க, அவன் தான் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிரு.
பாலமேடு மடத்து கமிட்டி செயலாளர் RK பிரபு மாடுப்பான்.
மாடுக்காரன் நான் அடிச்சுக்கிட்டேன். மாடு
பாலமேடு மடத்து கமிட்டி செயலாளர் RK பிரபு மாடு. மாடு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வழக்கறிஞர் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி அதுல யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா வெளியேற்றிருங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சிலம்பு பிரதர்ஸ் 15 டி மேட்டுப்பட்டி சிலம்பு பிரதர்ஸ் மாடுப்பான்.
234, 234 வெளியேத்துங்க.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. சைக்கிள்ல போட்டாச்சு தம்பி. அழகு அழகடா தெரிக்க விடுது. சிலம்பு பிரதர்ஸ் மாடு சும்மா தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க. மாடு ரிட்டர்ன்.
வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு செவலப்பா.
உரிமையாளர்கள் நீங்க கயிறு போடணும்னா கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் போடுங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு ஒரு சைக்கிள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி மாட்டின் உரிமையாளர் கோச்சுக்கிறாம அங்கிட்டு போ, பிடிச்சு போயா, இழுக்காம பிடிச்சு போயிரு. அப்படியே அதே வேகத்தை கொண்டு போறியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஒரு அண்டா மாட்டுக்கு வரி கொடுத்துங்க. முருகர்பட்டி சதீஷ் மாவீரர் SK Satish மாடுப்பா.
212, 204 பேர்.
SK Satish மாடுப்பா. மாடு திருமலைக்கு பிடிக்கப்படுது.
ஏப்பா வீரர்கள் மாட பிடிங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. டேவிட் ரவி மாடுப்பா. ஆரமார் மருது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் டபுள். விட்றா விட்றா சூப்பர் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. ஒரே ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கப்படுது.
அந்த காலையின் உரிமையாளருக்கு ஒரு பரிசு கொடுங்க கமிட்டி.
ஆனா இது காலை உன்னை எனக்கு திரும்ப திரும்ப பார்க்கணும் போல தோணுங்கிற மாதிரி நல்ல உரிமையாளருங்க அவர் உண்மையிலே. அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். பாலமேடு கிழக்கு தெரு ராஜா எம்பிசாமி கோயில் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க பிரதர். காலை உரிமையாளர் தான் பறிச்சு அப்புறம் தான் தூக்கி போட்டுருச்சு செவல. காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமையாளர் விட்டுருங்க. காலை ஸ்லிப் ஆயிடுச்சு என்ன பாருங்க. காலைக்கு பண்ணைக்குடி கே சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்றா விட்றா, நல்லா பிடிக்க. காயர் தயவு செய்து கயிறு போடாதீங்க. காலை உரிமையாளர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் வீரர். திமுக அழகு தலைவர் சார்பாக ஜல்லிக்கட்டு வீரர் லக்கம்பட்டி கருப்சாமி கோயில் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் டவுன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கீழே சின்னப்பட்டி சின்னப்பட்டி பூஞ்சை கருப்சாமி மாடு கே கே அமரன். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா தொட்டுப்பார்.
உரிமையாளர்கள் காலை பின்னாடி போனீங்கன்னா வீரர்கள் எப்படி விளையாடுவாங்க?
தம்பி ஆல்ரெடி ரெண்டு பேர் பிடிச்சா விட்டுரு தம்பி. ரெண்டு பேர் பிடிச்ச மாடு பிடிக்கூடாது. ஏ தம்பி, மாத்தி மாத்தி ரெண்டு ரெண்டு பேரும் பிடிச்ச என்ன தம்பி தான்? மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் போற காலைக்கு ஒரு கேஸ் ஸ்டவ் மாடு வெற்றி பெற்றது. தம்பி இந்த மாடு மாட்டு கொடுத்துருங்க. விட்டுரு தம்பி. அருவா கைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா பேசுற நம்மாள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. சோழர் தொகுதி அழகர் டாக்டர் அழகர் சாஹிப் இருப்பான்.
ரன்வேல இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் கூட வந்தவங்க எல்லாம் தயவு செஞ்சு கிளம்பி போயிட்டு இருங்க.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். திருஞான சம்பந்தர் திமுக வடக்கு வர்த்தக துணை அமைப்பாளர் சோழவந்தான் திருஞான சம்பந்தர் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஃபேன். புரிஞ்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் காலை. வீரரை காலை பத்தில விட்டுறா நல்லா அப்படி காலை மேல தூக்கி தம்பி, காலை உள்ள பின்னாத. அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. நான் ஒருத்தர் மட்டும் தான் கடைசி முயற்சி. மூணு தெருவு முயற்சி பண்ணக்கூடாது. காலை மேல தூக்கி தம்பி, நான் உருப்படியா விளையாண்டுட்டு இருக்கேன். என்ன அதுக்குள்ள பரிசு கட்டிட்டு இருக்க. நான் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத தம்பி. காலை மேல தூக்கு தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் மேல தூக்கு தம்பி. அதுவும் பேசாம நிக்குதே. ஐயப்பா, நான் ஒரே ஒரு படி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். பின்னாடி போன மாதிரி காலை வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு. டிவி அடிப்படி ஜல்லிக்கடை கடுக்கன் பாண்டி மாடுப்பா. டிவி அடிப்படி கடுக்கன் பாண்டி மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு. தம்பி செல்போன் கீழே வந்துருச்சு. பாளையம் வெள்ளா பாண்டி வாசு மாடுப்பா. விட்றா விட்றா.
பெற்றார். ஒரே ஒரு தம்பி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ வெங்கடேசன் சார்பாக ஒரு நொண்டிசாமி கிராமத்துக்கு கோயில் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மதுரை மாவட்டம் வடநாடு கருப்புசாமி கோயில் வக்கீல்.
கமிட்டி விழா.
இந்த பேரும் இல்லையா?
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு ரெண்டு மாடு ரிட்டர்ன்
தம்பி மாடு ரிட்டர்ன்,
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
வருதுங்க.
மாடு திரும்பி வருது.
ரன்வே கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க அடுத்த மாடு அவுக்கலாங்க.
திமுக பொதுக்குழு உறுப்பினர் வாய்மாடு எல்எஸ்சி பழனியப்பன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வெள்ளை மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், வெள்ளை மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எல்எஸ்சி பழனியப்பன் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு வெற்றி பெற்ற கேட்ட ஓபன் பண்ணுங்க. திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி ரமேஷ் மாடு பாலமேடு கிழக்கு தெரு அரவிந்தராஜ் மாடுப்பா.
கடைசி 5 நிமிடம்.
இந்த பேச்சுக்கு கடைசி 5 நிமிடம். பாலமேடு கிழக்கு தெரு அரவிந்தராஜ் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு கேஸ் ஸ்டவ்ப்பா. தம்பி தம்பி விட்டு வெளியில வந்து புறப்படு தம்பி. தம்பி விட்டு வெளியில வந்து புறப்படு தம்பி. தம்பி மாடு திருமணத்துக்கு புறப்படு தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் கிட்ட ஒரு வயசானவர் இருக்காரு, அவரை மாத்தி அனுப்பிடுங்க.
ஐயா கொஞ்சம் வெளியில போங்க. பெரியவர் பெரியவர் சரி குண்டுமலை மகன் வைக்கோல் வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஒரு கேஸ் ஸ்டவ். வாடிப்பட்டி மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொதும்பு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயம்ராஜ் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் வண்டி கொஞ்சம் வேகமா இருக்கு சார்.
விழா கமிட்டி, விழா கமிட்டி.
சார் குருவார்பட்டி வில்சன் சேகர் சந்தன மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அப்புறம் அவுக்காதீங்க. இல்ல இதை அவருங்க.
குருவார்பட்டி வில்சன் சேகர் சந்தனம் மாறுப்பான். இந்த ஒரு மாடு மட்டும் அவுத்து விடுங்க, உள்ள வந்துச்சு ஒரு புடிட்டு ஓடிடும் மாடு. மாடு வெற்றி மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ்ட் ஹவுஸ். குருவித்துறை விவிஆர் மருது மாடு மாய்.
தம்பி பின்னாடி மாடுகளை கொஞ்சம் ஒட்டி பிடிச்சு வாங்கப்பா. பிறகு வாடிக்கு பின்னாடி போங்க. காலையின் உரிமையாளர் கொஞ்சம் ஒட்டி பிடிச்சு வாங்கயா.
குருவித்துறை விவிஆர் மருது மாடு மாய்.
இந்த சுற்று முடிஞ்சதுங்க.
காலையின் உரிமையாளர் கொஞ்சம் மாடுகளை ஒட்ட பிடிச்சு வாங்க.
எப்ப இந்த பேஜுக்கு கடைசி மாடு, இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
லைனை ரொம்ப தூரம் போடாதீங்க தம்பி. பின்னாடி மாடு அவுக்க வேண்டியது கொடமாடு கிடக்கு.
இங்க பாருங்க என்ன இருக்குன்னு, இதுல இதுதான் இருக்கு, மேலெல்லாம் அழிச்சிருக்கு. குருவித்துறை விவிஆர் மருது மாடு மாயிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயோ அப்பா பறக்க விடுதே, ஒருத்தர் மட்டும் முடியுது. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் சூப்பர் மாடுங்க. வரலனே இப்ப வர்ற மாதிரி கடைசி மாடு இந்த பேச்சுக்கு. திமுக பொதுக்குழு உறுப்பினர் வாய்மாடி எல்எஸ்சிபி பழனியப்பன் மாடுப்பா செவல. திமுக பொதுக்குழு உறுப்பினர் வாய்மாடி எல்எஸ்சிபி பழனியப்பன் மாடு செவல. மாடு வெட்டி விட்ட பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஃபேன். அண்ணா அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே, அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே.